எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு மூணு மணிக்கு மழை, நல்ல மழை. மழை அடித்ததில் அந்த ஏரோ மார்க் போட்டிருக்க இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ரோட்டில் தண்ணி போ போய்கிட்டு இருந்துச்சு. நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சு. க வண்டியில் போகிறவங்கெல்லாம் வந்து போக முடியாமல் கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் போனாங்க. அதனால் வந்து வீட்டில் சுத்தமாக கரண்ட்டே இல்லை. மூணு மணிக்கு போனது நைட் ஒரு எட்டு மணிக்கு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இருந்து தான் நான் வந்து வீடியோ எடுக்க ப ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து என்னோடய நைட் டைம் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஃபுல்லாக மழையில் நனைஞ்சனால காய்ச்சல் வர மாதிரி இருக்குது அப்படின்னாரு. இட்லிக்கு வந்து நான் மாவாட்டி வைக்கல, அதனால் வந்து கோதுமை தோசையும் தேங்காய் சட்னியும் தான் வந்து அவருக்கு செஞ்சு கொடுத்தேன். எனக்கு வந்து சாப்பாடு மீதம் இருந்துச்சு, அதை வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பிளான். தக்காளி சாப்பாடு பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து தக்காளி விற்கிற வரைக்கும் தக்காளி சாப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு தான் வந்து சுட்டு கொடுத்தேன். அவர் வந்து ஒம்பது மணிக்கு வந்தார். அதனால் வந்து அப்போவே வந்து மாவெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு அவருக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து சுட்டு கொடுத்துட்டேன். பையனும் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி பிடிக்கும், அதனால் வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்ருந்தான். அவருக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து தோசை சுடும் போதே வந்து எனக்கு வேணுங்கிறதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதனால் வந்து அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். நான் வந்து சைடில் இருக்கிற மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணதும் உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து தூங்க போகிறேன்னு சொன்னார். ஏன்னா வந்து டயர்டாக இருக்குது, ஃபீவர் வர மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் சரின்னு சொல்லி தூங்குறதுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து சிங்கில் வந்து பாத்திரம் நிறையாவே போட்டிருந்தேன். காலையில் வந்து எந்திரிச்சு கழுவுறது அப்படின்னா வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சி ஃபர்ஸ்ட்டு வந்து கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா தண்ணி ஊற்றி எல்லாம் வாஷ் பண்ணல, சும்மா டிஷ்யூ வச்சு தொடச்சி விட்டுட்டேன். என் பையனை வந்து நான் தூங்குற வரைக்கும் தூங்கலை, என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அப்பா கிட்டே போய் எழுப்புறது அந்த மாதிரி வேலையை தான் பண் பண்ணிக்கிட்டு இருந்தான். விளையாண்டுட்டு இருந்தான் அவன் பாட்டுக்கு. நான் அதுக்குள்ளே என் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். தயிர் வந்து காலையில் வாங்கின பால் வந்து கொஞ்சம் மீதமாயிருச்சு, அதனால் வந்து தயிர் வந்து உரையூற்றி வச்சுட்டேன். பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து மணிக்கு வேலை ஆயிடுச்சு. அது வரைக்கும் என் பையன் வந்து கிச்சன்லேயே தான் கீழே உட்காந்து விளையாண்டுருந்தான்.
மதியம் வந்து செம்ம மழை, அதனால் வந்து கரண்ட்டே இல்லை, ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு. அந்நேரத்துக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆக்டிவாக வச்சுருக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்க கூட தான் விளையாண்டுருந்தேன். அப்புறம் பொரி வாங்கிட்டு வந்திருந்தோம் சந்தை சந்தையில். அந்த பொரியையும் போட்டு சாப்பிட்றதுக்கு கொடுத்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இறச்சி வச்சுட்டான். அதை வந்து கூட்டாமல் படுத்தோம் அப்படின்னா வந்து எறும்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு வந்து கூட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பா அவனுக்கு வந்து பால் காய்ச்சினேன். எப்பயுமே தூங்க போகும்போது வந்து பால் குடிச்சிட்டு தான் தூங்குவான். அதனால் வந்து அவனுக்கு வந்து பால் பாலை வந்து பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு தூங்க போயிட்டோம். நாளைக்கு காலையில் செய்யறதுக்கு வேணுங்கிற வெஜிடபிள்ஸு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு கரெக்டாக வந்து தூங்க போயாச்சு. கரெக்டாக பாய் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்னே கால் ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து அவனுக்கு தூக்கம் வந்துடுச்சு. கீழே விழுந்துக்கிட்டே இருந்தான். பாய் போட்டான், ஆனால் வந்து தலைகாணி பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து போடவே இல்லை. அவனாக வந்து ஒவ்வொன்றா எடுத்து தூக்க முடியாமல் அழுதுகிட்டே தூக்கிட்டு வந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து எடுத்து போட்டுட்டு அவனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு தூங்க போயிட்டேன். கரெக்டாக எக்ஸாக்டாக தூங்குறதுக்கு ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.